நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அமெரிக்கா மற்ற நாடுகளோட ட்ரேட் வார் நடத்துகிற மாதிரி China வோட சிப் வார் நடத்துச்சு. இதன் காரணமாக China வுக்கு கிடைக்க வேண்டிய சிப்பு எல்லாமே கிடைக்காமலே போயிடுச்சு. இதனால் AI உலகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடிய China வுக்கு இது பேக் ஃபயர் அப்படின்னு அமெரிக்கா கருதுச்சு. ஆனால் இந்த மாதிரியான தடைகளை எல்லாம் உடைச்சு இன்னைக்கு DeepSeek அப்படிங்கிற அந்த AI சாட்பாட்டை உருவாக்கி அசத்திருக்காங்க சீன நிறுவனத்தினர். இதை எப்படி அவங்க சாத்தியப்படுத்தினாங்க? நம்ம இந்த DeepSeek-ஐ எப்படி நம்முடைய ஃபோனில் ஒரு இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்க முடியும்? அப்படி இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்டர்நெட்டே இல்லாமல் ஆஃப்லைன்லேயே நமக்கு வேணுங்கிற இன்ஃபர்மேஷனை நம்ம பெறலாமா? இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இந்த DeepSeek-இல் இருக்குது. இதை பற்றிய முழுக்க முழுக்க அனைத்து விவரங்களையும் தான் அலசி ஆராய போகிறோம். இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH signature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
சிபியு கேள்விப்பட்டிருப்பீங்க, சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட். நம்ம சிஸ்டம் வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு மிக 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 முக்கியமான இதயம்ங்கிறது இந்த சிபியு. அதே மாதிரி ஜிபியு அப்படின்னு ஒன்று இருக்குது, கிராஃபிக்ஸ் ப்ராசஸிங் யூனிட். இதில் தான் நம்ம வந்து குறிப்பிட்ட ரேமை வந்து நம்மளுடைய ஹை ஸ்பீடுக்காக யூஸ் பண்ணுறோம், கிராஃபிக்ஸ் கார்டுக்காக. ஸோ இப்படிப்பட்ட இந்த சிப்புகளை வந்து அமெரிக்கா தன்னுக்கிட்ட இருந்து China வுக்கு போகாமல் ரொம்ப காலம் பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த சிப்புகளை வச்சு அதிகமான அளவில் AI சாட்பாட்டை உருவாக்கிட முடியும் China. ஸோ இந்த சிப் வாரை தைவான் மூலியமாகவும் அவங்க நடத்துனாங்க. ஸோ இப்படி இந்த தைவானை பாதுகாக்கிறது ஒரு புறம், இன்னொரு புறம் AI technology யில் China வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறத கட்டுப்படுத்துறதுக்கு இந்த சிப் வாரை நடத்துகிறாங்க. ஸோ இந்த ஜிபியூவை அதிக அளவில் வாங்கி குவிக்க முடியாததுனால China வால் பெரிய அளவில் AI சாட்பாட்டுக்கு openAI க்கு சவால் விடக்கூடிய அளவுக்கு உருவாக்க முடியல. பட் இந்த தடைகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே உடஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சூப்பராக ஒருத்தர் வெளியில் வந்து சீன நிறுவனத்துக்கிட்டையும் சீன அரசுக்கிட்டையும் ஒரு தகவலை சொல்லி DeepSeek-னு பேர் வச்சு அமெரிக்காவை ஆட்டங்கான வச்சார். இப்போது அந்த DeepSeek இன்னைக்கு அமெரிக்காவினுடைய வர்த்தகத்தையே தூக்கி போட்டு மிதிச்சிருக்கு. nvidea அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அமெரிக்காவினுடைய அந்த ட்ரேடு சிப் கம்பெனி இன்னைக்கு ஒரே நாளில் பதினேழு சதவீதம் சரிஞ்சிருக்கு. அது மட்டும் கிடையாது, அவங்களுடைய நஷ்டம் அப்படிங்கிறது ஒரே நாளில் DeepSeekஆல் எண்பத்தி ஆறு லட்சம் கோடி இந்திய ரூபாய் மதிப்பீட்டில் நடந்திருக்கு. இதன் காரணமாக அமெரிக்கா ரொம்ப பெரிய அளவில் wakeupcall அப்படிங்கிற ஒரு வார்த்தையை trump பயன்படுத்தியிருக்கார். சரி, இந்த DeepSeekஐ என்னுடைய மொபைலில் ஆண்ட்ராய்டு ஃபோனில் டவுன்லோட் பண்ண முடியுமா? ஆஃப்லைன்லேயே யூஸ் பண்ண முடியுமா? இன்டர்நெட் இல்லாமல் இந்த DeepSeekஐ பயன்படுத்துறது எப்படி? இதுதான் இந்த DeepSeekனுடைய பெரிய வரப்பிரசாதம். அதுக்கு என்ன மெத்தட்லாம் அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் அடுத்து சொல்கிறேன். அதை எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போது வெப்லையே இது வந்து ஃப்ரீயாக கிடைக்கிது. நார்மலாக நீங்கள் DeepSeekலையும் அடித்து அதில் தேடிக்கலாம் எப்போது இன்டர்நெட் இருக்கும்போது. இதே நேரத்தில் உங்களுடைய ஃபோன்லேயே அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ ChatGPT நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நெட்டு தேவை இல்லையா? அதே நேரத்தில் DeepSeekஐ டவுன்லோட் பண்ணி நீங்கள் உங்கள் மொபைல்லையோ உங்கள் சிஸ்டத்துலேயோ வச்சுக்கிட்டீங்கன்னா இன்டர்நெட் இல்லாமலே இதை யூஸ் பண்ணலாம். இதுதான் இது கொடுக்கக்கூடிய பெரிய வரம். காரணம் என்னென்னா, இதை coding ஐ வந்து நமக்கு டைரெக்டாக வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. ஸோ coding ஐ வந்து எந்த கம்பெனினாலும் தங்களுடைய நிறுவனத்துக்கான அட்வர்டைஸ்மெண்ட்லேருந்து தங்களுடைய நிறுவனத்துக்கான உற்பத்தியிலேருந்து பயன்படுத்திக்கிறதுக்கான எல்லா இன்ஃபர்மேஷனையுமே coding ஐ காப்பி பண்ணி நீங்கள் உங்களுடைய நிறுவனத்துக்கு ஏற்ற மாதிரியான பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதன் காரணமாக இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு இந்த DeepSeekஐ கொடுத்துரும். இப்படி ஒரு வரப்பிரசாதம் DeepSeekல இருக்கிறதுனால தான் இன்றைக்கி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த DeepSeekஐ தேர்ந்தெடுத்திருக்காங்க. இதுவே அமெரிக்காவுக்கு பெரிய ஷாக். ஸோ இதை எப்படி டவுன்லோட் பண்ணலாம்? இது வந்து முழுக்க முழுக்க ஒல்லாமா அப்படிங்கிற ஆப்பில் இருந்து டவுன்லோட் பண்ணலாம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, ஜிபிடி ஃபார் ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப் மூலிமா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வைக்கும்போது உங்களால் இலவசமாகவே இதை பயன்படுத்த முடியும். ஃப்யூச்சரில் இதை இன்ஸ்டால் பண்ணதற்கு பிறகு சீன நிறுவனம் DeepSeekக்கு காசு வசூலிக்கலாம். எப்படி நம்ம ஜியோவுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக நமக்கு கொடுத்து காசு வாங்கினாங்களோ அதே மாதிரி இந்த DeepSeekக்கும் ஃப்யூச்சரில் காசு வாங்கலாம். அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ பட் இப்போதைக்கு அதை ஃப்ரீயாக கொடுக்கறதுனால அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஒலாமா அப்படிங்கிற ஆப்பை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ரெடிட்டில் போயிட்டு நீங்கள் ஒலாமா ஆப்புன்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா வந்துடும். அதோடு சேர்த்து ஆர் ஒன் அப்படிங்கிற அந்த வார்த்தையும் சேர்த்துக்கோங்க. இதை டவுன்லோட் பண்ணிவிட்டு மாடலில் DeepSeek underscore R one அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அது ஒரு கோடு வரும். அந்த கோடை காப்பி பண்ணி அதுக்கப்புறம் எந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கணுமோ, இப்போ சி யூசர்ஸ் இருக்குன்னா அதில் நீங்கள் வச்சுக்கலாம். சி கோலனில் வந்து நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கலாம். அதற்கு பிறகு சி கோலனில் இருந்து டேரெக்டாக run DeepSeek underscore R one கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக வந்து அது எயிட் எயிட் பிக்கோ இல்லை ஒன் பாயிண்ட் ஃபைவ் பிக்கோ வந்து கேட்கும். நீங்கள் வந்து அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய ஸ்பேஸ் வேல்யூவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் DeepSeekஐ பயன்படுத்துறதுக்கான ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. இது வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா இன்டர்நெட் இல்லாமலே யூஸ் பண்ணலாம்.
இன்டர்நெட் இருக்கும்போது மட்டும் நான் பயன்படுத்திக்கிறேன் அப்படின்னா நார்மலாகவே நீங்கள் கூகுளில் போட்டு சர்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். DeepSeekனு அடிச்சிங்கன்னா அதில் போய் நீங்கள் என்ன வேணுமோ நீங்கள் தேடி எடுத்துக்கலாம். DeepSeek உருவாக்குறதுனால அமெரிக்காவுக்கு ஒரே நாளில் எண்பத்தாறு லட்சம் கோடி ரூபாய் நட்டமாச்சு அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். இந்த ஓப்பன் சோர்ஸ் AI சாட்பாட்டை இதுதான் வந்து DeepSeek. ஸோ எல்லா தளங்கள்லையுமே எல்லாருமே இதை எளிமையாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை சீன அரசு உருவாக்கி கொடுத்துருக்கு. ஸோ இப்போது இதை எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்டில் உருவாக்குனாங்க அப்படின்னா வெறும் ஐம்பத்தொரு கோடி ரூபாய் மட்டும்தான். வெறும் ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய். நம்மளுடைய கணக்குப்படி இது ரொம்ப அதிகமாக தெரியலாம். பட் இன்வெஸ்டரை பொறுத்தளவில் இது ரொம்ப ஸ்மாலான ஒரு அமௌண்ட்டு தான், சின்ன அமௌண்ட்டு தான். ஐம்பத்தோரு கோடி ரூபாயில் ஒரு இவ்வளவு பெரிய உல ஒரு உலகமே பயன்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து DeepSeek நிறுவனம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நினச்சி தான் அமெரிக்கா இப்போ தலையில் அடிச்சுக்கிட்டு தரையில் உளுந்து புரண்டு அழுகுறாங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, இந்த openAI நிறுவனம் இந்த சாட்ஜிபிடி தயாரித்தாங்கல்ல, அதை தயாரிக்கிறதுக்கு அவங்க செலவு பண்ண தொகை மட்டும் கேட்டிங்கன்னா அரண்டு போயிடுவீங்க. ஆறு மில்லியன் டாலர். அதாவது ஆறு மில்லியன் டாலர் வந்து ஐம்பத்தோரு கோடி ரூபான்னு வச்சுக்கோங்களேன். openAI வந்து பதிமூணு பில்லியன் டாலர் செலவு பண்ணாங்க. அதாவது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் எங்கே இருக்குது? வெறும் ஐம்பத்தோரு கோடி ரூபாய் எங்கே இருக்குது? சரிங்களா? இவ்வளவு சின்ன அமௌண்ட்டில் இந்த openAI தோற்கடிச்சிருக்கு இந்த DeepSeek. ஸோ இது மட்டும் கிடையாது, மெட்டாவுடைய ஓனர் இருக்கார்ல, அவர் வந்து தன்னுடைய ஃபேஸ்புக்கை டெவலப் பண்ணுறதுக்கெலாம் அவர் பயன்படுத்திய தொகையை, வெறுமனே ஒரு ஆப்பை பயன்படுத்துறதுக்கு அவர் கொடுத்த தொகையை ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் ஆரம்ப காலகட்டத்தில். இப்போ அது எல்லாத்தையும் இன்றைக்கி இருக்கக்கூடிய அமௌண்ட்டை பொறுத்தளவில் அது எவ்வளவு இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. அப்போ இவ்வளவு பெரிய ஒரு வாய்ப்பை ஒரு கம்மியான ரேட்டில் வந்து இந்த DeepSeek கொடுக்குது அப்படிங்கிறது தான் அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இப்போ இந்த openAI டோரா இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்தளவில் எழுபத்தி ஐந்து சதவீதம் ஒரே நாளில் நட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. சரிஞ்சு போச்சு. டோட்டலாக வந்து nvidiaவே சரிஞ்சு போச்சு. அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய சிப் நிறுவனம் அவங்க தான். ஸோ அவங்க நம்பகத்தன்மையை இழந்து இன்றைக்கி nvidiaவுடைய ஷேர் எல்லாமே டவுனோட டவுன் ஆயிடுச்சு. openAIனுடைய loss வந்து டோட்டலாக வந்து ரொம்ப பெரிய அளவில் மதிப்பிடவே முடியாத அளவுக்கு அவங்களுடைய இழப்புங்கிறது அதிகமாகிடுச்சு. எலான் மஸ்க்கு சொன்ன விஷயந்தான் இந்த இடத்துல ஞாபகம் வருது. openAI ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டோட அந்த நிறுவனத்தையே க்ளோஸ் பண்ண வேண்டியது இருக்கும். காரணம் என்னென்னா, அவங்க நிறைய கடன் வாங்கி தான் இதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதிகமான அளவில் சர்வர் வந்து அவங்களுக்கு தேவைப்படுது, அதிகமான அளவில் storage தேவைப்படுது. இதுக்காக இந்த கலிஃபோர்னியா காட்டுத்தீலாம் ஏற்பட்டதில்ல, அதுவே கூட இந்த openAIனுடைய AI ஆஃபீஸ் மூலிமா ஏற்படுத்தப்பட்ட ஹீட்டு தான். அதிகமான அளவில் எலக்ட்ரிசிட்டியை ஈர்த்துச்சு, அதிகமான அளவில் ஹீட் வேவை இந்த பூமிக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துச்சு. இவ்வளவு பெரிய ஹீட் வேவை ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்ததனுடைய விளைவு தான் கலிஃபோர்னியாவில் அவ்வளோ பெரிய காட்டுத்தீ ஏற்படுத்துறதுக்கு காரணம் அப்படின்னு ஒரு தியரிட்டிக்கல் ரிப்போர்ட் சொல்லுது. அதை எலான் மஸ்க் சொன்னதோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு புரியும். அதிகமான அளவில் சர்வர் ரூமு வந்து வச்சு AI சாட்பாட் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த openAI வந்து செலவு பண்ண தொகை, அந்த மெயின்டெனன்ஸுக்குன்னு செலவு பண்ண தொகை எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ். ஒரு நூறு ரூபா இருக்குது அப்படின்னா எழுபத்தஞ்சு ரூபா அதை மெயின்டெனன்ஸுக்கு மட்டுமே பயன்படுத்தினாங்க. மீதி இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான் இந்த AI சாட்பாட்டுக்கான வளர்ச்சிக்காக பயன்படுத்தினாங்க. ஸோ சாட்ஜிபிடியினுடைய ஃபெயிலியர் இந்த இடத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. இதை உடச்சிருக்காங்க China வினுடைய இந்த DeepSeek. அதனுடைய ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிஇஓ, அந்த நிறுவனத்தினுடைய சிஇஓ லியாங் வென்ஃபேங் அப்படிங்கிறவர் தான். இவர் வந்து இடையில China வினுடைய ஜி ஜின்பிங்கெல்லாம் சந்திச்சு இருந்தார். நம்ம ஒரு பெரிய தொழில் புரட்சிக்கு தயாராகணும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே இந்த DeepSeek நிறுவனம் இதை தயாரிச்சிருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதனுடைய செகண்ட் வெர்ஷனை வெளியிட்டாங்க. அதனுடைய தேர்ட் வெர்ஷன் தான் இந்த மாதிரியான ஒரு பெரிய பூமை ஏற்படுத்தியிருக்கு. உலகம் முழுவதும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை இப்போ உருவாக்கி கொடுத்துருக்கு. ஸோ nvidiaவினுடைய சரிவு வந்து சரிவுக்கு முன்னாடி இதை வெளியில் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தா கூட கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் சிப்புகளை இந்த லியாங் வென்ஃபங் அவர் வந்து வாங்கி குவிச்சிருக்கலாம். சர்வதேச நாடுகள்கிட்ட இருந்து அவர் வாங்கி குவிக்காமல் இவ்வளோ பெரிய சாதனையை அவர் செஞ்சிருக்க முடியாதுன்னு இன்னமும் பெருமை பீத்திக்கிட்டு இருக்காங்க அமெரிக்கா. எது எப்படியோ அவர் சாதிச்சிட்டார்ல, அப்போ அந்த சாதனையாளருக்கு ஒரு வணக்கத்தை போடணுமா இல்லையா? இதில் இருக்கக்கூடிய பெரிய வாய்ப்பு என்னென்னா coding கை வந்து மாடிஃபை பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. கஸ்டமைஸ் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஓஎஸ் வந்து தனக்கு வேணுங்கிறது எல்லாத்தையுமே மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் சிஸ்டத்துலேயே உங்களோட ஓஎஸை வந்து இதுக்கேற்ற மாதிரி கோட் பண்ணி மாற்றிக்க முடியும். சைனீஸ் கவர்மெண்ட் வந்து ஏகப்பட்ட சர்வீஸுக்கு தங்களுடைய கவர்மெண்ட் சர்வீஸ் எல்லாத்துக்குமே இந்த ஆப்பை தான் பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற தகவல். ஸோ இது வந்து ஃப்ரீ காஸ்ட் அப்படிங்கிறதுனால எல்லாராலும் எந்த இடத்துலையுனாலும் பயன்படுத்திக்க முடியும். சிஸ்டமில் இதை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா இன்டர்நெட் அப்படிங்கிறதே தேவையில்லை, அதை வச்சே யூஸ் பண்ணிக்க முடியுங்கிறத நான் சொல்லியிருந்தேன். நெகட்டிவிட்டி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது China வை பற்றிய ஒரு தகவல் வந்து கேட்டோம் அப்படின்னா அது கொடுக்காது. China வினுடைய பிரசிடெண்ட் வந்து எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ஒரு போர் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை பற்றி விவரங்கள் கேட்டிங்கன்னா அது கிடைக்காது. அது மட்டுமல்ல, தைவானை பற்றிய விவரங்கள், China வந்து தைவானை ஆக்கிரமிக்க போதா அப்படிங்கிற மாதிரியான விவரங்கள்லாம் கேட்டிங்கன்னா அதை பற்றிய விவரங்கள்லாம் தனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி நழுவிக்கிறது. ஸோ China வினுடைய ரகசியங்கள், China வை பற்றிய விவரங்கள் அது எதுவுமே இந்த DeepSeekல இருக்காது. மற்றபடி உலகின் எல்லா நாடுகள்லையும் எல்லா நாட்டு வரலாறுகளையும் எல்லா நாட்டினுடைய ஃபியூச்சரையும் இது அக்கு வேற ஆணி வேற தெரிஞ்சு வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணமாக இந்த DeepSeekனுடைய நெகட்டிவ் பற்றி சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த China வினுடைய இந்த இது மிகப்பெரிய உளவு நிறுவனமாகவே பார்க்குறாங்க இந்த DeepSeekஐ. நீங்கள் உலகின் பல்வேறு நாடுகளுடைய இன்ஃபர்மேஷனை DeepSeek மூலிமா தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் China வை பற்றிய விவரங்களோ China வை பற்றிய ஆக்சஸோ China வை பற்றிய டேட்டாக்களையோ நீங்கள் உருவ முடியாது. அப்படி பார்க்கும்போது உலகின் மிகப்பெரிய திருட்டு அப்படிங்கிறது ஒரு நபர் தனிநபருடைய டேட்டாவை திருடுவது தான். அந்த வேலையை China வந்து இப்போது DeepSeek மூலிமா செய்யுது. ஸோ நீங்கள் ஒரு ப்ராசஸை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை பற்றிய அனைத்து விதமான தகவல்களையுமே DeepSeek எடுத்துரும். ஸோ ஒரு தனிநபருக்கான எந்த விதமான சுதந்திரமும் அந்த இடத்துல இருக்காது. DeepSeek அனைத்தையும் உள்வாங்கி கொண்டு China விற்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணிடும். இப்போ அமெரிக்காவினுடைய ஒபாமா வந்து டீப்சீக்கை யூஸ் பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய விவரங்கள் எல்லாமே China வுக்கு போயிடும். அப்போ ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகும்னா, China வை பற்றிய விவரங்கள் வேறு எந்த நாட்டுக்கும் தெரியாது. ஆனால் China வை தவிர உலகின் எல்லா நாட்டினுடைய இன்ஃபர்மேஷனுமே சீனா அரசுக்கு தெரிய வந்துடும். இதுதான் இந்த டீப்சீக்கினுடைய மிகப்பெரிய பிளானு. இந்த ஆப்பினுடைய மிகப்பெரிய நெகட்டிவாகவும் உலக வல்லரசுகள் கருதுவது இதுதான். இதெல்லாத்தையும் தாண்டி trump வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், wakeupcall for America அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. லாங் ஸ்கேல் மாலிகுலர்ஸில் வந்து ஒரு சைபர் அட்டாக் அப்படிங்கிற வார்த்தையை அமெரிக்கர்கள் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் வந்து ஃப்யூச்சரில் வந்து இது விலையை அதி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கிறதுனால ஜியோ மாதிரி ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்டு அடுத்து வந்து ஃப்யூச்சரில் இந்த ஆப்புக்கு வந்து கட்டணம் வசூலிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட இன்ஃபர்மேஷன் இருக்கக்கூடிய இந்த DeepSeek வந்து இப்போதைக்கு வரமாக தான் பார்க்கப்படுது. ஃப்யூச்சரில் வந்து அது வரமா சாபமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.